சிவபெருமானுடைய சிவகணங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் ஒரு சமயம் விஷ்ணுவுடைய துவார பாலகர்களால தண்டிக்கப்படுறாரு. விஷ்ணுவை பார்க்கறதுக்காக வைகுண்டத்தை நோக்கி நந்தியம்பெருமான் போகக்கூடிய வேளையில அவரை ரெண்டு பேர் இடைமறிக்கிறாங்க. ஜெயன், விஜயன். இவங்க இரண்டு பேருமே விஷ்ணு விட்ட துவார பாலகர்களாக இருக்கக்கூடியவங்க. இவங்க இரண்டு பேரையும் அலட்சியம் செய்துட்டு நந்தியம்பெருமான் வைகுண்டத்தை நோக்கி நகர தொடங்குறாரு. என்னதான் இருந்தாலும் வைகுண்டம்ங்கிறது விஷ்ணுவுடையது. அங்க யார்கிட்டையும் அனுமதி வாங்காம உள்ள போகணும்னு நினைச்சது நந்தியம்பெருமானுடைய தவறு. இதுக்காக ஜெயனும் விஜயனும் நந்தியம்பெருமானுக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. அது ரொம்பவே கொடுமையான ஒரு சாபம்னு கூட சொல்லலாம். ஏன்னா நந்தியம்பெருமானுடைய உடல் முழுவதும் நெருப்பு எரியறது போல எப்பவும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த நொடியே அந்த சாபமும் வேலையை தொடங்குது. நந்தியம்பெருமானும் சிவபெருமான்ட்ட போய் முறையிடுறாரு. சிவபெருமானோ ஜெயனும் விஜயனும் சொன்னது விஷ்ணுவே சொன்னது மாதிரி, அதனால விஷ்ணுவோடைய மனம் குளிரக்கூடிய வகையில செண்பகராண்யம்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு இடத்துல போய் நீ தவம் இருந்து விஷ்ணுவை தொழுதுவா, அவர் உனக்கு நல்ல வழி காமிப்பாருன்னு அனுப்பி வைக்கிறாரு. நந்தியம்பெருமானும் கும்பகோணத்துக்கு அருகே இருக்கக்கூடிய செண்பகராண்யம்னு அழைக்கப்படக்கூடிய இடத்துக்கு வந்து விஷ்ணு பகவானை நோக்கி தவம் இருக்காரு. நந்திதேவருடைய தவத்தால மனமகிழ்ந்த மகாவிஷ்ணுவும் அவருக்கு சாப விமோசனத்தை அருள்றாரு. அன்னையிலிருந்து இந்த திருத்தலமானது நந்திபுர விண்ணகரம்னே அழைக்கப்படுது.